Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. And இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சமயபுரம் மாரியம்மா தான். ஸோ உங்களோட குலதெய்வம் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க, சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் நாங்கள் எப்படி சாமி கும்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் வந்து ஆடி வெள்ளி, ஆடி வரலட்சுமி பூஜை அப்படின்றதுனால ஸோ வந்து கூட்டம் அதிகமாக இருந்துச்சுங்க. நாங்கள் வந்து உள்ளெல்லாம் போய் சாமி கும்பிட முடியல. வெளியே என்ட்ரன்ஸ்லேயே வந்து சாமி கும்பிட்டோம். எல்லாருமே விளக்கு போட்டு சாமி கும்பிட்டோம். பாருங்கள், கோயிலுடைய கோபுரம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. உண்மையாகவே நான் வீடியோ சரியாக எடுக்க முடியலங்க, ஏன்னா குழந்தைய வச்சுட்டு எடுக்க முடியல. ஸோ க்ரௌடுமே ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. ஆனால் சமயபுரம் மாரியம்மனில் வந்து ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுங்க. சமயபுரன்றதில்ல, பொதுவாகவே எங்கேயுமே சொல்கிறேன், இது கோயிலுங்களில் வந்து நிறையா வந்து இந்த மாடுங்க, அப்புறமா வழியில் வந்து ரோட்டில் வந்து நாய்ங்க இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே போங்க வாங்க. ஏன்னா உண்மையிலே நாங்கள் சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு வந்து ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ வந்து இங்கே பாருங்கள், கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸில் போயிட்டுருக்கோம். அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. கோயில் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நான் தனியாகவே ஷேர் பண்ணுறேங்க அதோட மெமரி என்னான்ட்டு. கோயில் பாருங்கள், அவ்வளோ பிரம்மாண்டமாக நல்லா இருந்துச்சு. உங்களோட குலதெய்வம்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எங்களோட குலதெய்வம் வந்து மாரியம்மா தான். ஸோ பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக பாருங்கள். சுற்றி கடை தாங்க, க்ரௌடு. உள்ள கோயிலில் நாங்கள் சாமி கும்பிட முடியலங்க. உள்ளே போகல, உள்ளே போனால் லேட் ஆகும்னு சொல்லிட்டு வெளியவே இருந்து தான் சாமி கும்பிட்டு வந்தோம். அந்த டைம் நாங்கள் உள்ளே போகல. லாஸ்ட் டைம் போகும்போது வந்து உள்ளே போய் சாமி கும்பிட்டு தாங்க வந்தோம். இந்த டைம் வந்து போக முடியல. ஸோ கூட்டம் அதிகமாக இருக்கிறதுன்றதுனால லேட் ஆகிடும், வர முடியாது, டைம் ஆகிடும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சமயபுரம் மாரியம்மா வந்து சீசன் டைமில் வந்து நிறைய க்ரௌடு கூட்டங்க. இந்த மாலை போட்டு வந்திருக்கவங்களாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதனால தான் கூட்டமாக இருந்துச்சு. அது இல்லாமல் ஆடி வெள்ளி, பௌர்ணமி, அப்புறமா வரலட்சுமி பூஜைன்றதுனால மிக்சிங் நிறையா வந்ததுனால ஒரே டைமில் அவ்வளோ கூட்டம், அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. குழந்தைங்கள வச்சுட்டு வந்து உள்ளே போயிட்டு வர முடியல. ஸோ அதனால் நிறைய பேர் வந்து நாங்கள் வெளியவே தான் இருந்து சாமி கும்பிட்டு வந்துட்டோம். பாருங்கள், கடைவீதி பாருங்கள், ஃபுல்லாகவே கடைவீதி தாங்க. க்ரௌடு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்புறமா சமயபுரம் மாரியம்மா டெம்பிளோட கோபுரம் பாருங்கள், அழகாக அப்படியே பிரம்மாண்டமாக பாருங்கள் எப்படி காட்சி அளிக்குதுன்ட்டு. ஒவ்வொரு கலர்ஃபுல்லாக ஒரு லைட்டிங் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு டைமும் ஒரு ஒரு கலர் வந்து ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். எல்லோ, அப்புறமா பிங்க்கு, ப்ளூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. கலர்ஃபுல்லாக கோல்டு, ரெட்டு, பிங்க் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூ கலருன்ட்டு. உங்களோட ஃபேவரட் கலர் என்னான்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்து அங்கே பாருங்கள் பிரைட்னஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஃப்ளாஷ் அடிச்சுட்டு ஃப்ளாஷ் ஆகிட்டே இருக்கும் லைட்டிங், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நின்று நாங்கள் வெளியில் வரும்போது தாங்க நின்று வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம். உள்ளே வந்து கோயிலுக்குள்ளெல்லாம் போக முடியலைங்க, செம்ம கூட்டம். கூட்டமான டைமில் வந்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் நம்ம வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா வர முடியாது. ஸோ அதனால தான் அந்த டைம் நாங்கள் உள்ளவே போகல, வெளியவே இருந்து சாமி கும்பிட்டு வந்துட்டோம். ஸோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்ட்டு. உங்களோட குலதெய்வம் என்ன அண்டு வந்து உங்களுக்கு பிடிச்ச கலர், ஃபேவரட் கலர் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் எந்தெந்த ஊர்லேருந்து என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.